Hello friends, welcome back to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பருப்பு உருண்டை குழம்பு தான் டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். பருப்பு உருண்டையில் ஒரு சிலருக்கு கல் மாதிரி ஆயிரும், ஒரு சிலருக்கு குழம்பு ஃபுல்லாக பருப்பு உருண்டை உறிஞ்சிடுற மாதிரி இருக்கும். மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பர்ஃபெக்டாக சாஃப்டாக பருப்பு உருண்டை குழம்பு டேஸ்ட்டாக செய்கிற மாதிரி இந்த வீடியோலாம் செய்திருக்கு. இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் இந்த பருப்பு உருண்டை குழம்பை செய்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ இந்த டேஸ்டான பருப்பு உருண்டை குழம்பை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த பருப்பு உருண்டை பண்ண ஃபஸ்ட்டு 3/4 கப் கடலைப்பருப்பும், 3/4 கப்னா 150 கிராமு. அதே மாதிரி துவரம் பருப்பு வந்து 1/4 கப் போட்டுக்கோங்க. 1/4 கப்னா 50 கிராம் துவரம் பருப்பு. ரெண்டையுமே ஒரே பவுலில் போட்டு ஊற வச்சுக்கணும். ஒரு மணி நேரம் ஊறுனா போதும். ஆனால் பருப்பு நல்லா ஊறணும், அப்போ தான் உருண்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ரெண்டு பருப்பையும் ஒரு 2 தடவை இல்லை 3 தடவை நல்லா கழுவிட்டு திருப்பி கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு லெமன் சைஸ்க்கு புளி எடுத்துகிட்டு அதுக்கு கொஞ்சம் அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிடம் அதையுமே ஊற வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா பருப்பு ரெண்டுமே நல்லா ஊறி இருக்கும். ஊறின பருப்பை தண்ணியை வடித்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் 4 மிளகா வத்தல், அரை டீஸ்பூன் சோம்பு போட்டு ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் ஊற்றாமல் சும்மா ட்ரையாக இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கிடணும். அரைச்சிட்டு நம்ம தண்ணியை வடித்து வச்சுருக்கிற ஊற வச்ச கடலை பருப்பு துவரம் பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவுமே இந்த இதில் அரைக்கும்போது சேர்க்கக்கூடாது. அதோட அரை டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சிக்கிடணும். அப்போ தான் உருண்டை சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றிட்டு அதோட 1/4 கப் தேங்காய் துருவல், ஒரு 50 கிராம் அளவுக்கு வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயமும் நம்ம தேங்காயும் சேர்க்குறது உருண்டை சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ பிசைஞ்ச மாவில் எலுமிச்சம்பழம் அளவுக்கு மாவை எடுத்து இந்த மாதிரி கையிலே உருட்டிக்கங்க. ஈஸியாக உருட்ட வரும். உருட்டி இப்போ எல்லா உருண்டையும் உருட்டி வச்சாச்சு. உருட்டி வச்ச உருண்டையை இட்லி பானையில் வச்சு கொஞ்சம் வேக வச்சுக்கிடணும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டீமர் பிளேட்டில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நம்ம உருட்டி வச்சுருக்கிற உருண்டையை ஃபுல்லாக வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பெஸ்ட் மெத்தட்னா பருப்பு உருண்டையை இந்த மாதிரி வேக வச்சு குழம்பு வைக்கிறது தான் நல்லாயிருக்கும். அதாவது உருண்டை கரைஞ்சி போகாமல் ரொம்ப குழம்பெல்லாம் உரியாமல் நல்லா பர்ஃபெக்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. அதுவும் ஒரு 5 நிமிடம் மட்டும் வேக வச்சிங்கன்னா போதும். அரை வெக்கடை வெந்தால் போதும். அந்த மாதிரி குழம்புல போட்டோம்னா உருண்டை கரையாது. இப்போது வேக வச்ச உருண்டையை தனியாக வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 6லேருந்து 7 பச்சை வெங்காயத்தை போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதை தனியாக வச்சுட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணணும். எண்ணெய் ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சோம்பு போட்டு பொரிய விடுங்க. எல்லாம் கொஞ்சம் நல்லா பொரிய ஆரம்பித்ததும் சின்ன வெங்காயத்தை 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதை உரித்து கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் ஒரு 5 நிமிடம் வதக்கி விடணும். வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும், ப்ரௌனாலாம் வரணுங்கிறது கிடையாது. இப்போது வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வந்துருச்சு. அதோட 2 தக்காளி பழத்தை மிக்சியில் எடுத்து இந்த மாதிரி ஜூஸாக சேர்த்துக்கோங்க. இல்லை தக்காளி பழத்தை முழுசாக கட் பண்ணி போட்டோம்னா வேகாமல் முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி அடித்து போட்டிங்கன்னா நல்லா மசிஞ்சிரும். அதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். தக்காளியில் பச்சை வாடெல்லாம் போனதும் கொஞ்சம் எண்ணெய் பட்டு வரும், அந்த அளவுக்கு வதக்கணும். அந்த மாதிரி வதக்கி வச்சோம்னா குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த குழம்புக்கு சாம்பார் பொடி வச்சுருக்கீங்க அப்படின்னா சாம்பார் பொடியுமே யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ தக்காளி வதங்கி எண்ணெய் பட்டு வந்துருச்சு. அதோட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, 1.5 டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி போட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். ஒரு 2 நிமிடம் மட்டும் வதக்கினதும் நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்க புளியை நல்லா கரைச்சி அதை ஃபில்ட்ரு பண்ணி அந்த ஜூஸை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு குழம்பு கரைச்சி எவ்வளவு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போது குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு அந்த மிக்சி ஜாரையுமே தண்ணி ஊற்றி அந்த தண்ணியையுமே சேர்த்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம அரைச்சி ஊற்றிருக்கிற தேங்காய், மிளகா பொடி, மல்லிப்பொடி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் குழம்புல உப்பு உரப்பு எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் மட்டும் உப்பு தேவைப்படுது, உப்பு போட்டாச்சு. இப்போ குழம்பு கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம வேக வச்சு ஆற வச்சுருக்கிற உருண்டையை குழம்புல ஒவ்வொன்றா போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிறதுனால ஒட்டா உருண்டை ஒன்றோடு ஒன்றும் ஒட்டாது. ரெண்டு இல்லை மூணாக கூட போடலாம். இப்போ போட்டதும் திருப்பி குழம்பு கொதிக்க ஆரம்பிக்கும். குழம்பு கொதிக்க ஆரம்பித்த பிறகு கொஞ்சம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிடம் அளவுக்கு குழம்ப அடுப்பில் வச்சுருங்க. 10 நிமிடம் கழித்து குழம்புமே மசாலா வாடெல்லாம் போய் உருண்டை நல்லா வெந்து கொஞ்சம் லைட்டாக குழம்பெல்லாம் உறிஞ்சி நல்லா டேஸ்ட்டில் இருக்கும். இப்போது டேஸ்ட்டான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த பருப்பு உருண்டை குழம்பு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இதே மெத்தடில் வச்சிங்கன்னா பருப்பு உருண்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இந்த பருப்பு உருண்டை குழம்பைய வீட்டில் செய்து என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.